மனம் பதறுகிறவர்களை பார்த்து நீங்கள் திடன் கொள்ளுங்கள். எல்லா பாதைகளும் அடைபட்டு எந்த வழியிலே போறதுனே தெரியாம டென்ஷனா இருக்கீங்களா? தேவனுடைய சகல கட்டளைகளின்படியும் நடக்கிற நீதியுள்ளவள் என்று பைபிளே சாட்சி கொடுக்கும் அளவுக்கு வாழ்ந்த எலிசபெத்துக்கு ஒவ்வொரு மாதமும் குழந்தை தங்கிடாதா என்ற ஏக்கம். போக போக வயசும் டென்ஷனும் தான் கூடுச்சே தவிர கண்ணு கெட்டிய தூரம் வரை எந்த பாதையுமே தெரியலை. ஆனா ஒரு நாள் தேவன் வழியை திறந்த போது யோவான் ஸ்நானன் என்ற மிகப்பெரிய தீர்க்கதரிசியை அவள் வயிற்றில் சுமக்கிற பாக்கியம் மட்டுமல்ல, மரியாள் மூலம் ஏசப்பாவே வீட்டுக்குள் நுழைந்து வாழ்த்த என் ஆண்டவனின் தாயாரே என்னை சந்திக்க வந்தாரே என்ற பூரிப்பு எலிசபெத்துக்கு. என்ன ஒரு ஆவிக்குரிய வெளிப்பாடு அவளுக்கு. அவள் பிள்ளைய பார்த்து ஊரே பயப்படுது. கர்த்தரின் ஊழியத்துக்கு வழியை ஆயத்தப்படுத்தி ஏசப்பாவே பெரிய தீர்க்கதரிசின்னு பாராட்டும் அளவுக்கு பிள்ளையை தந்த தேவன் உங்க டென்ஷனையும் நீக்கி புது வழிகளை திறப்பாராக. நன்றி.